Hasara YouTube channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வகுப்புக்குள்ள வந்தோடனே கக்க கக்கன்னு பூரா சிரிச்சிட்டாங்க. வாத்தியாருக்குன்னு கோவம், நான் வந்த உள்ள வந்தோடனே ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. நீங்க தானே துன்பம் வரும்போது சிரிங்கன்னு சொன்னீங்க, அதான் நாங்க பூரா சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. போய் கட்டுக்காரு, எங்க தூண்டில் போட போறேன், தூண்டில் மீன் பிடிக்கிறதுக்கு இந்த புழு பூச்சி எல்லாம் வேணும், எங்க கிடைக்கும்? அந்த அந்த ரேஷன் கடையில் போய் கேளுங்க, அங்கதான் எல்லாமே புழு பூச்சி எல்லாம் மொத்தமா இருக்கு. இது ஒரு சமூக செய்தியோட சொல்றேன், கருத்தோட. நான் நான் கரெக்டா தான் எழுதினேன். என்ன கோவலன்னு கேவலம் எழுது எப்படா கரெக்டா பண்ணு? அவன் எதுக்கு கண்ணகி இருக்கும்போது மாதவியை தேடி போனேன், அதே அவன் காலை ஒடிச்சு துணைக்கால்னு சொல்லும்ல. தமிழ் வாத்தியார் கிணத்துக்குள்ள வந்துட்டாரு. அந்த பிறகு உள்ள இருந்து கத்துறாரு சவுண்ட், ஐயோ காப்பாற்றுங்கள், ஐயோ காப்பாற்றுங்கள். எட்டி பார்த்தேன், ஐயா நீங்களா, இருங்க ஏணி எடுத்துட்டு வாரேன். இல்லை இல்லை மாணவனே, ஏணி எடுத்து வாரேன் என்று சொல்லக்கூடாது, ஏணி எடுத்து வருவேன் என்று சொல்ல வேண்டும். நீ உள்ளே கிடையாது, உனக்கு வந்து நான் உதவி செய்ய நினைச்சேன் பாரு, எனக்கு வேணும் இது அப்படின்னு. என்ன பேர்ட்ட வந்தேன் வந்து, அங்கிள் அமெரிக்காவில் பாடுற பாட்டு ஒன்று பாடவா, நல்லா இருக்குமே, இது வரைக்கும் கேட்டதில்லையே பாடு. என்னடா இது அமெரிக்காவில் பாடுறது, இங்க கேட்காது அப்படின்னு அவன் வீட்டுக்கு போயிட்டேன். மெடிக்கல்ல போனேன், எப்பா மறதி மண்ணா ஆக்குது என்னைய, ஏதோ மறதிக்கு மருந்து மாத்திரை இருக்காமல கொடுங்க அப்படின்னு. இருக்குங்க, ஆனா எங்க வச்சுன்னு மறந்து போனேன் இருக்கேன். அவன் குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான் என்பதை நம்புகிறியா தம்பி அப்படின்னு. இது வரைக்கும் நம்பல, உங்களை பார்த்து எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு.